ஞானஸ்நானம்னா தெளிவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி யாருன்னா ஒருத்தர் நல்ல ஒரே வார்த்தையில சொல்லுங்க. ஸ்நானம்னா என்ன? நான் ஆவிக்குரிய வார்த்தையே கேட்கல. ஞான ஸ்நானம்னா என்ன? ஸ்நானம்னா என்ன? குளிக்கிறது. அல்ல என்ன? குளிக்கிறது. ஆமென். நீங்க குளிச்சிங்களா இல்ல தெளிச்சிங்களா? குளிச்சிங்களா? குளிச்சிங்களா? குளிக்கப்பட்டீங்களா இல்ல தெளிக்கப்பட்டீங்களா? ஞான ஸ்நானம் என்பது, ஸ்நானம் என்பது முழுகி எழுந்திருப்பது தான் ஞான ஸ்நானம். பைபிள் அதை பற்றி மட்டும்தான் போட்டிருக்குது. ஸ்நானம் என்றால் முழுகி எழுந்திருப்பது தான் ஸ்நானம். யாராச்சும் என்னைக்காச்சும் டியூட்டிக்கு போகும்போது குளிச்சுட்டு வரேன்னு போய் தண்ணி எடுத்து ஜக்கில் தெளிச்சுன்னு வந்திருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. குளிக்கிறதுனா என்ன? முழுவதுமாக தண்ணீரால் நனைக்கப்பட்டு முழுகி எழுந்திருப்பது தான் ஸ்நானம். அப்ப ஞான ஸ்நானம் என்பது பைபிள்ல இருக்கிறபடி முழுகி எழுந்திருப்பது தான் ஞானஸ்நானம். தெளிப்பு ஞானஸ்நானம் பைபிள்ல இல்ல. குழந்தை ஞானஸ்நானம் பைபிள்ல இல்ல. குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறோம், கிறிஸ்டினிங், அதாவது பிரதிஷ்டை. ஞானஸ்நானம் அல்ல, ஞானம் வந்த பிறகுதான். இப்ப ஒரு சின்ன குழந்தைக்கு என்ன ஞானம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? எது பாவம் எது பாவம் இல்லை அப்படின்னு தெரியாது. அப்ப அதை என்ன செய்யறோம்? நாம பிரதிஷ்டை செய்கிறோம் சர்ச்சில். இனி இந்த குழந்தையை உமக்காக வளர்ப்போம், இந்த குழந்தையை உமக்காக நான் வளர்த்துருவேன் அப்படின்னு பிரதிஷ்டை பண்றோம். ஆனால் ஸ்நானம் என்பது ஞானம் வந்த பிறகு பாவம் எது, பரிசுத்தம் எது, எந்த பக்கம் போகக்கூடாது, எதை பேசக்கூடாது, எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழணும், இந்த ஞானம் வந்த பிறகு எடுப்பதுதான் ஞானஸ்நானம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியில ஞானஸ்நானம் பெற்றார். வேதம் சொல்லுது, இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரை ஏறினார். ஏன் தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுக்கணும்னா ஏன் நதியில இறங்கணும்? ஏன் நதியில இறங்கணும்? கரை ஏறினார். நதியில இறங்கி கரை ஏறினார். பைபிள்ல எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. ஞானஸ்நானம் என்றால் முழுகி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும்.